السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தில் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. தங்களுக்கு தேவை இருந்த பொழுதிலும் தங்களை விட அவர்களையே உதவி பெறுவதற்கு தக்கவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இவ்வாறு எவர்கள் உள்ளத்தின் உலோபித்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்களோ அத்தகையவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்பதாக, வெற்றி பெற்றவர்களாவார்கள் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா திருமறை வசனத்தின் மூலமாக குறிப்பிட்டு காட்டுகின்றார். இந்த வசனத்தினுடைய நோக்கத்தை நாம் பார்க்கின்ற பொழுது எதற்காக வேண்டி அல்லாஹ் இந்த வசனத்தை இப்படி இறக்கினா அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் நேற்றைய தினம் சில தகவல்களை நாம் பார்த்தோம். ஒரு மனிதர் விருந்தளிக்கக்கூடிய தருணத்தில் அந்த மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்கணும், எப்படி வந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத பற்றி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் அந்த அன்சாரி தோழர்களான மதினாவாசிகள் செய்த அந்த உபசரிப்பு, கண்ணியம் இவைகள் எப்படி சிறப்பு வாய்ந்தது என்பதை பற்றி உண்டான சில தகவல்களையும், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் என்னென்ன எண்ணங்கள் இருக்கின்றது என்பதை மனிதனால் அறிய முடியாது, வல்ல இறைவனால் மட்டுமே அறிய முடியும் என்பதை நாம் மேற்கூறப்பட்ட சில தகவல்களை நேற்றைய தினம் சொன்ன தகவல்களில் நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் உதவி செய்யக்கூடியவர்களில் அன்சாரி சஹாபிகளே மிக சிறந்தவர்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா ஒரு சஹாபியனுடைய விஷயத்தில் திருமறை வசனத்தை அல்லாஹ் இறக்கி வச்சான். அதை பற்றி உண்டான ஒரு சில தகவல்களை நாம் பார்ப்போம். ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், நாயகமே, யா ரசூலல்லாஹ், எனக்கு கடுமையான பசியாக இருக்கின்றது, பசியினுடைய துன்பம் ஏற்பட்டுள்ளது, எனக்கு ஏதாவது உணவு தாருங்கள் என்பதாக கேட்டு வந்த பொழுது அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய துணைவியாரிடம் கேட்கின்றார்கள், ஏதேனும் உணவுகள் இருக்கின்றனவா, ஏதும் சாப்பிடக்கூடிய உணவுகள் ஏதும் இருக்கின்றனவா என்பதாக தங்களுடைய துணைவியாரிடத்திலே கேட்ட பொழுது அதை கேட்டு வரும்படி என்ன செஞ்சாங்க, ஆள் அனுப்பினாங்க. ஆனால் அங்கே உணவு எதுவுமே இல்லை என்கின்ற ஒரு தகவல் தான் கிடைத்தது. ஏனென்றால் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல நாள் பட்டினியாக இருந்து சாப்பிடாமலும் இருந்திருக்கிறாங்க. தங்களுடைய வீட்டில் அந்த அளவிற்குண்டான பொருளாதார வசதிகளும் இல்லை, உணவுக்குண்டான சேகரிப்புகளும் இல்லாத ஒரு நிலைதான் அன்றைய சூழ்நிலையில் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையை நாம் எல்லோருமே அறிந்திருக்கக்கூடியது. அந்த அடிப்படையில் ஏதும் இருக்கின்றதா என்பதாக கேட்டு ஆள் அனுப்புகிறாங்க. ஏதும் இல்லை என்ற தகவல் வந்தவுடனேயே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு மத்தியில் என்ன செஞ்சாங்க, அறிவிப்பு செஞ்சாங்க. தங்களுடைய தோழர்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு செஞ்சாங்க, இன்று இரவு இவருக்கு உணவளிப்பவர் யாரும் உண்டா என்று கேட்ட பொழுது அப்போது அன்சாரி சஹாபிகளில் ஒருவர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, யா ரசூலல்லாஹ், இன்று இவருக்கு நான் உணவளிக்கின்றேன் என்பதாக கூறி தங்களுடைய வீட்டுக்கு போறாங்க. ஏதும் உணவு இருக்கின்றதா என்பதாக தங்களுடைய மனைவியான உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல கேட்கிறாங்க. கேட்ட பொழுது தங்களுடைய குழந்தைக்கு மட்டுமே உணவு இருக்கின்றது என்பதாக தங்களுடைய மனைவி சொன்ன பொழுது, பரவாயில்ல, அந்த உணவை என்ன செய்யுங்க, வந்த விருந்தாளிக்கு வையுங்க. ஏன்னா இது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்த ஒரு விருந்தாளி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைத்த விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது நம்மீது கடமை என்கின்ற அடிப்படையில் தங்களுக்கு எந்த உணவும் இல்லை, தங்களுடைய குழந்தைக்கு மட்டுமே இருக்கக்கூடிய உணவை என்ன செய்யறாங்க, வைப்பதற்கு உத்தரவிடுறாங்க தங்களுடைய மனைவியான உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்துல. உடனே என்ன செய்யப்படுது, அந்த விருந்தாளியும் தங்களுடைய வீட்டிற்கு வருகின்றார்கள். அப்பொழுது தங்களுடைய மனைவி இடத்துல சொல்றாங்க, 2 தட்டு வைங்க, ஏன்னா அவங்க அவர்களுடன் சேர்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில தான் அவங்க என்ன செய்வாங்க, திருப்தியா சாப்பிடுவாங்க. அந்த அடிப்படையில் நீங்க 2 தட்டை வச்சிருங்க. 2 தட்டை வைத்து விட்டு உணவை கொண்டு வரும் பொழுது அந்த விளக்கை அணைத்து விடுங்கள். விளக்க நீங்க அணைத்து விட்டால் நான் என்ன செய்யறேன், சாப்பிடுவது போன்று நான் பாவனை செய்கின்றேன்.
சாப்பிடுவது போன்று நான் பாவனை செய்கின்றேன். வந்த விருந்தாளி தங்களுடைய வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டு செல்லட்டும் என்பதாக தங்களுடைய மனைவி இடத்துல சொல்றாங்க. அதே போன்று தங்களுடைய மனைவி என்ன செய்யறாங்க, சாப்பாடு கொண்டு வரும் பொழுது அந்த விளக்கையும் அணைத்து விடுகின்றார்கள். அணைத்து விட்டு உணவை வந்த விருந்தாளிக்கு நல்ல முறையில் கொடுத்து அனுப்புகின்றார்கள். மறுநாள் காலையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை சொல்றாங்க. உங்கள் இருவரையும் கண்டு மாண்பும் மகத்துவமும் மிக்க வல்ல அல்லாஹ் வியப்படைந்தான் அல்லது மகிழ்ச்சியால் சிரித்து கொண்டான் என்பதாக சொல்லிவிட்டு, உங்களுடைய விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு உண்ண உணவு கூட இல்லாத ஒரு நிலையில் உங்களுடைய குழந்தைக்கு இருக்கக்கூடிய உணவை வந்த விருந்தாளிகளுக்கு அளித்த அந்த நிலையை பார்த்து வல்ல அல்லாஹு தாலாவே, மாண்பு மிக்க மகத்துவம் மிக்க அல்லாஹ்வே வியப்படைகின்றான், மகிழ்ச்சி அடைந்து சிரித்து கொண்டான் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் இறக்கிய வசனத்தை அவர்களுக்கு ஓதி காண்பிக்கின்றார்கள். உங்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் என்ன செய்யறான், இந்த வசனத்தை இறக்கி வைத்தான் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. தங்களுக்கு தேவை இருந்த பொழுதிலும் தங்களை விட அவர்களையே உதவி பெறுவதற்கு தக்கவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள். இவ்வாறு எவர்கள் உள்ளத்தின் உலோபித்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டார்களோ அத்தகையவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள்தான் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹ் திருமறையை இறக்கி வைத்தான், திருமறை வசனத்தை இறக்கி வைத்திருக்கின்றான் என்பதாக சொன்ன பொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, எங்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்கி வச்சானா என்பதாக சந்தோஷம் அடைந்த காலம் எவ்வாறு இன்று நம்மிடத்திலே உணவுகள் இருந்தும் கூட அடுத்த வேளைக்கு தயாரான நிலையில் இருக்கக்கூடிய உணவுகளையும் கூட சிலருக்கு கொடுப்பதற்கு நமக்கு மனது வருவது கிடையாது. அவர்களை, ஏழை எளியவர்களை ஒவ்வொரு விசேஷங்களிலும் விரட்டி விடக்கூடிய நிலைகளை பார்க்கின்றோம். நமக்கு உணவு போக மிச்சம் இருந்தாலும் கூட அதை கொடுப்பதற்கு மனது வருவதில்லை அன்பானவர்களே. அப்படிப்பட்ட ஒரு நிலைகள் தான் அவல நிலைகளாக இன்று சில வீடுகளிலும் சில வைபவங்களிலும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்றைய சஹாபிகளுடைய நிலைப்பாடுகள் எப்படி? அந்த அன்சாரி சஹாபிகளான அந்த மதினாவாசிகளுடைய அந்த விருந்து உபசரிப்பு, கண்ணியம் அளிக்கக்கூடிய, பிறருக்கு கண்ணியம் அளிக்கக்கூடிய, அவர்களுக்கு தேவை என்று வருகின்ற பொழுது தாங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக, எந்த அளவிற்கு மகத்துவம் மிக்கவர்களாக வாழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை இந்த இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அன்பானவர்களே, அத்தகைய நல்ல உள்ளம் படைத்தவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி வைத்து வாழும் காலங்களில் நாம் எதை அனுபவிக்கின்றோமோ அதே போன்று பிறருக்கும் நாம் அனுபவிக்க கண்ணியம் செய்ய தகுதிமிக்க ஒரு நல்லடியார்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.